ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய பஞ்சமி திதியை பற்றி தான் சில ஆன்மீக தகவலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த varahi அம்மனுடைய சில ஆன்மீக தகவல்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். varahi வழிபாடு எப்போ ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் சக்தி வழிபாடு தான் எல்லாத்துக்குமே முதன்மையானதாக இருந்துட்டு வந்தது. அதுதான் முதல் வணக்கம் அப்படின்னுமே சொல்லுவாங்க. சக்தி வழிபாட்டில் சிலர் மாகாளியையும் புவனேஸ்வரியையும் ராஜராஜேஸ்வரியையும் காளியையும் துர்க்கையையும் பராசக்தியையும் பாலா திரிபுர சுந்தரியையும் முதன்மையாக கொண்டு வணங்கிட்டு இருந்தாங்க. இந்த சக்திகளுக்கெல்லாம் காவலாக இருப்பவளும் உதவியாளராகவும் பிற தேவதைகளை கட்டி காப்பவளாகவும் இருப்பது ஸ்ரீ varahi அன்னை தான். இந்த varahi அன்னையின் அனுமதியின்றி பிற சக்தி தேவியரை அடைய முடியாது அப்படிங்கிறது உண்மை. ராஜராஜேஸ்வரியின் பெரும் படையின் மூத்த தலைவி தான் இந்த varahi அம்மன். ஸ்ரீ varahi அம்மனுடைய வழிபாடு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிடுச்சுங்க. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பிற மதங்களும் தங்களோட வழிபாடுகளுடன் இந்த varahi வழிபாட்டையும் சேர்த்து கொண்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்ரீ வராகியை நல்ல கரெக்டான உபாசகர்களோட துணை கொண்டு உபதேசம் பெற்றே நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட. varahi அம்மனுடைய மூல மந்திரம், மகா மந்திரம் இதை எல்லாமே ஒரு கரெக்டான ஒரு குருவுடைய நம்ம உபாசனையோட தான் நம்ம படிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எதையுமே நம்மளால் பொறுமையாக செய்கிற குணம் நம்மக்கிட்ட இல்லை. நினச்சதை உடனேயே நம்ம நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிறத எண்ணம் நம்மளோட மக்கள்கிட்ட இருக்குது. அதுபோல தான் இறை வழிபாட்டிலும் நம்ம வேண்டிய உடனே நமக்கு அருள் கிடச்சிடணும் அப்படின்னு எல்லாருமே நம்ம நினைக்கிறோம். இது போல் விரைவாக காக்கும் ஸ்ரீ varahi, பிரத்யங்கரா தேவி, பைரவர், நரசிம்மர் போன்ற தெய்வங்களை தான் மக்கள் அதிகம் விரும்பி வணங்குறாங்க. வராகியை வழிபட்ட சிலர் பயம் கொள்றாங்க. ஏன் அப்படின்னா இவை தோற்றத்துக்கு நேர்மாறான குணங்களை உடையவள் ஸ்ரீ varahi. இவள் கருணை உள்ளம் கொண்டவள். தாயின் நேசத்தையும் பாசத்தையும் பொழிவதில் இவளுக்கு நிகர் இவளேதான். இவளது அன்புக்கு பாத்திரமாகிட்டோம் அப்படின்னா இவள் எப்பவுமே நம்மளோடே இருப்பா. நமக்கு முன்னே நடந்து சென்று நமக்கு வழிகாட்டுவா அப்படிங்கிறது உண்மை. எப்போதும் நம்முடனே இருந்து பாதுகாப்பாங்க. இவளை வழிபடுபவர்களுக்கு மோட்சம் நிச்சயம் கிட்டும். எதிரிகளின் பிடியிலிருந்து நம்மை காப்பாங்க இவங்க. varahi அம்மன் அகங்கார சுரூபமுடையவள். மனதில் உள்ள எண்ணங்களை எல்லாம் காரியமா நமக்கு மாற்ற உதவுவதே அகங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. varahi வழிபாட்டின் நோக்கம் நான் என்ற அகங்காரத்தை விலக்கி நம் செயலை வெற்றியடைய செய்வதும் தடையை விலக்கி கொள்ள உதவுவதுதான் இந்த varahi அம்மனுடைய வழிபாடு. எல்லாவித தோஷங்களையும் விலக்கி அவளை வணங்குவோருக்கு கருணையுடன் அருள் பாலிப்பாள். அதற்கு நிகர் இவளேதான். இவளை தாயாக எண்ணி வணங்கினால் நாம் செல்லும் இடமெல்லாம் நமக்கு துணையாக வருவாள். இவள் உக்கிரமான தெய்வமே ஆனாலும் அதற்காக இவளை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. நம்ம ஸ்ரீ varahi அம்மன் வந்து பைரவர், நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி முதலே வலிமை நிறைந்த தெய்வங்களை வணங்கும் போது நம்ம எச்சரிக்கையோடு இருக்கணும். உபாசகர்கள் ஒழுக்கமானவர்களாகவும் நன்னெறிகளை கடைபிடிப்பவர்களாகவும் இருந்தாலொழிய புராணங்கள் கூறிய முறைகளின்படி வழிபாடு செய்ய முடியாது. அதனால் அந்த வழியிலிருந்து நம்ம தவறக்கூடாது. அம்மனை வழிபடுறதுல நம்மளோட விருப்பப்படி வழிபாட்டு முறைகளை மாற்றி செய்வதால் நம்மளுக்கு நன்மை ஏற்படுவதற்கு பதிலாக தீமை தான் ஏற்படும். அவர்களது வாழ்க்கை சீர்குலையும், பைத்தியம் பிடிக்கும். அதனால தான் தகுந்த குரு வழிகாட்டுதலோடு தான் நம்ம வந்து வழிபாட்டினை செய்து வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த varahi அம்மனை வழிபட உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு உகந்த நாளான புதன்கிழமை, சனிக்கிழமை நாட்களிலும், ஏகாதசி, திரையோதசி திதி நாட்களிலும், திருவோண நட்சத்திர நாளிலும், அமாவாசை பௌர்ணமி நாட்களிலும் ஸ்ரீ varahi தேவியை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா, முக்கியமாக பஞ்சமி தினத்தில் நம்ம வந்து varahi அன்னையை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா, வளர்பிறை பஞ்சமியில் நம்ம என்ன கேட்குறோமோ அதை அந்த அம்மா கொடுத்துருவாங்க. அது நீங்கள் 9 வாரம் பஞ்சமி விரதம் இருந்து நீங்கள் வந்து அம்மனை வந்து நீங்கள் விளக்கேற்றி வழிபடுறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதோடு இல்லாமல் மற்ற எல்லா நாட்களிலுமே நம்ம அம்பாவை வழிபடலாம். நான் இன்னைக்கு இந்த வளர்பிறை பஞ்சமியை பிரம்ம முகூர்த்தத்தில் நான் இன்றைக்கி 4:30 மணிக்கு நான் வந்து மிகவும் எளிமையான முறையில் நான் பண்ணியிருக்கேன். ஸோ பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து இன்றைக்கி காலையில் பண்ண முடியாதவங்க மாலையில் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையிலேயே நீங்கள் பூஜை பண்ணலாம். இந்த varahi அம்மனை பற்றி நான் 2 பதிவில் வந்து அவங்களுடைய சில ஆன்மீக தகவல்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பதிவுகளை இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க நான் லிங்க்கு தரேன், டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் நான் அடுத்தடுத்து நான் வந்து varahi அம்மனுடைய சில ஆன்மீக தகவல்களை ஷேர் பண்ண போகிறேன், பார்ட் 1 பார்ட் 2வாக. ஸோ நீங்கள் வந்து அதை தவறாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த varahi அம்மனை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரியாத சில ஆன்மீக தகவல்களை நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.